இந்த மாதிரி அந்த அக்ஷய பாத்திரம் கிடைச்ச நாள் தான் அக்ஷய கிருதி. அந்த நாளில் வந்து அதாவது ஒரு நகையோ, நீங்கள் நகை வாங்க முடியலன்னா உப்பு வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. உப்பு வாங்கி வைக்கிறதோ மஞ்சள் வாங்கி வைக்கிறதோ நகை வாங்கி வைக்கிறதோ அல்ல, அதெல்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது. நம்ம வந்து நம்ம நல்ல குணங்களை வளர்த்திக்கணும், அல்ல அல்ல குறையாத நல்ல குணங்களை வளர்த்திக்கணும், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதுதான் அங்கே சொல்லப்பட்ட விஷயமோ தவிர தங்கம் வாங்கி வச்சா அது மென்மேலும் வளரும் அப்படின்னு சொல்லி சொன்னது ஒரு நகைக்கடைக்காரருடைய யுத்தி. அது வந்து அக்ஷய கிருதி கிடையாது. அவருக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு எப்படியாவது அவரோட நகைகளை விற்கணும்னு ஒரு நகைக்கடைக்காரர் பண்ணது தான் அது தவிர அக்ஷய கிருதி அப்படிங்கிறது அது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய நல்ல குணங்களுக்காக அந்த கடவுளே நம்ம கர்மாவை கழிச்சு விட்டுருவார். நம்ம நல்லபடியாக நடந்துக்கணும், யார் மேலேயும் எந்த ஒரு கோபத்தையும் வன்மத்தையும் வளர்த்திக்க கூடாது அப்படிங்கிற மிக சிறப்பான குணங்களை தான் நம்ம அல்ல அல்ல குறையாத குணங்களாக வச்சுக்கணுமோ தவிர இந்த தங்கம் வாங்கி வைக்கணும், உப்பு வாங்கி வைக்கணும், மஞ்சள் வாங்கி வைக்கணும், பழங்கள் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இதில் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.